ஹாய், இன்றைக்கி ஒரு ப்ரோட்டீன் ரிச் ஈஸி தோசை பார்க்கலாமா? இது வந்து யூஸ்வலாக தக்காளி தோசை அரிசியில் தானே அரைப்போம். இது வந்து பைத்தம்பருப்பு. பைத்தம்பருப்பு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சா போதும். அதோடு வந்து நான் பூண்டு, இஞ்சி, 2 தக்காளி, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக சீரகம், இதெல்லாம் போட்டு நான் வந்து மிக்சியில் அரைச்சிக்க போகிறேன். ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான். இதை தக்காளி பூண்டு இதோடு சேர்ந்து கொஞ்சோண்டு வந்து காஞ்ச மிளகா, ஒரு மூணே மூணு காஞ்ச மிளகா காரத்துக்காக போட்டு அரைச்சின்னு இருக்கேன். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராஸ் ஆட் பண்ணியிருக்கேன். நான் கேரட்டை துருவி வச்சுட்டுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கூடவே வந்து வெள்ளரிக்காவையும் திரும்பி வச்சுருக்கேன். இந்த சீசன் வந்து சில் சீசன், வெள்ளரிக்காய் வேண்டாம்னா நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். எனக்கு பிடிக்கும், அதனால நான் போட்டுருக்கேன். ஸோ கேரட் போட்டுருக்கேன், வெள்ளரிக்காய் போட்டுருக்கேன். அப்புறம் வந்து கார்ன் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன் நான் தனியாக. ஸோ கார்னையும் கூட சேர்த்து ஆட் பண்ணிட்டுருக்கேன். அவ்வளோதான். பைத்தம்பருப்பு தக்காளி போட்டு அரைச்சிட்டு இதை எல்லா வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது புளிக்கெல்லாம் வேண்டாம், உப்பும் போட்டுன்ட்டேன். உப்பும் போட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வந்து ரிச்னஸ் ஆட் பண்ணுறதுக்காக தான் நான் ராகி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரவை இருந்ததுன்னா ரவை கூட போட்டுக்கலாம். நான் ராகி போட்டிருக்கேன், வெங்காயமும் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். ஸோ இப்போ தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு இது வந்து ரொம்ப மெலிசாலாம் நீங்கள் தோசை குத்த முடியாது, கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இது வந்து பேன் கேக்னு சொல்லலாம், இல்லை தோசைன்னு சொல்லலாம். இதுக்கு தொட்டுக்கெல்லாம் எதுவுமே வேண்டாம், எல்லா காய்கறியும் ஆட் பண்ணியிருக்கோம்ல. ஸோ அப்படியே கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். அவ்வளோதான். இது போட்டுட்டு நல்லா சுத்தூரமாக கொஞ்சமாக வந்து நம்ம எண்ணெய் ரொம்பலாம் கூட எண்ணெய் தேவைப்படாது. கொஞ்சமாக வந்து நம்ம ஃபுல்லாக சுத்தமாக எண்ணெய் விட்டுட்டு மூடி போட்டு வேக வைக்கலாம். ஏன்னா ராகி போட்டிருக்கிறதுனால, ராகி மாவு போட்டிருக்கோம்ல, ஸோ அது கொஞ்சம் வேகணும், இல்லைன்னா வயிற்று வலி வந்துடும். அதனால் மூடி போட்டு வேக வைக்கலாம். நான் மூடி போடல, ஏன்னா அது அப்படியே வெந்துருது எனக்கு, அதனால் நான் போடல. ஸோ அவ்வளோதான். அவ்வளோ அழகாக அப்படியே லட்டு மாதிரி திரும்ப வருது பார்த்தீங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தோசை. ரொம்ப ஈஸி, சிம்பிள். அப்படியே டக்குன்னு எதுவும் புளிக்க வைக்க வேண்டாம், எதுவுமே வேண்டாம். பைத்தம்பருப்பை நீங்கள் வந்து ஊற கூட வைக்காம அப்படியே கூட அரைக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தோசை. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டாடா.